வாங்க, ஒரு அருமையான நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 400 கிராம் நாட்டுக்கோழி எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதை ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், தோல் உரித்து எடுத்தது. இஞ்சி சேர்த்துக்குங்க. ஒரு 6 பல் பெரிய பெரிய பல் பூண்டு சேர்த்துக்குங்க. இந்த ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், கருஞ்சீரகம், மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கிரைண்ட் பண்ணின்னு வந்துடுங்க. இது குழம்புக்கு நல்லா கூடுதல் சுவையை தரும். கூடவே மிளகு 10 சேர்த்துக்கலாம். ஒரு கடாயை வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை சேர்த்துங்க. இது நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2 அதை சேர்த்துக்குங்க. இது நல்லா வதக்குங்க, எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வணங்கிச்சு. நம்ம கிரைண்ட் பண்ண மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்ச நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா இதுலேயே நல்லா கிரேவிலேயே நல்லா வதக்கி விடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அதில் கறியில் உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு தேவையானதை சேர்த்துக்கலாம். சிக்கன் இப்போ நல்லா வந்துடுச்சு. நம்ம வேக வச்ச தண்ணி மிச்சம் இருந்தது இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விடலாம். கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லித்தழையை சேர்த்துக்கலாம் ஃபினிஷ்காக. இந்த டிஷ் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.